Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் செல்ஃபியாக எடுத்துக்கிட்டு இருந்த விஜய் அவர்கள் இப்போ கேரளாலையும் செல்ஃபி எடுக்க தொடங்கிட்டார். எப்படின்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கழித்து கேரளாவில் ஒரு கோட் படத்தோட ஷூட்டிங் போயிருக்காரு. ஏற்கனவே கேரளாவில் அட்லியோட இயக்கத்தில் தெறி படத்தில் நடித்தார், உங்களுக்கே தெரியும். அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளம் வந்து கேரளாவில் இருக்குது. விஜய்க்கு ஒருத்தர் மெழுகு சிலை வைத்து அதன் மூலம் விஜய் படத்துக்கு ப்ரொடியூசர் ஆனவர்லாம் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் சிபு, அவர் பேர். அவர் தான் புலி படத்தோட ப்ரொடியூசரு. மெழுகு சிலையெல்லாம் வச்சு விஜய் வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணார். அவர் தான் வந்து விஜயோட எல்லா படத்துக்கும் கேரளாவோட ரிலீஸுக்கு துணையாக இருப்பார். விஜயோட எல்லா படத்தையும் கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான். அந்த சிபுவும் திரு விஜயோட முன்னாள் பிஆர்ஓ இருந்த திரு பிடி செல்வகுமார் அவர்களும் இணைந்து எடுத்த படம் தான் புலி. இப்போ வந்து எங்கே போனாலும் செல்ஃபி எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஏன் விஜய் ஆளாருன்னு தெரில எனக்கு. ஏன்னா இங்கே செல்ஃபி எடுக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் ஓட்டா மாறும், 2024 தமிழக வெற்றி கழகத்தில் ஓட்டு போடவங்க வருவாங்கன்னு கூட நினைக்கலாம். கேரளாவில் போய் செல்ஃபி எடுத்து என்ன பண்ண போறாருன்னு தெரில. ஆவுனா ஒரு வேனை யூனிட் வேனை ஏற்றி மேலே ஏறி செல்ஃபி எடுக்கிறாரு. இது எதை நோக்கி நகர்றாருன்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியல. இருந்தாலும் அவருக்கு வெறித்தனமான ரசிகர் கேரளாவில் இருக்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும். இருந்த விஜய்க்கு வந்து நல்ல வியாபாரம் கேரளாலே நடந்து கொண்டிருக்கிறதும் உண்மைதான். அவங்க இருக்கக்கூடிய மோகன்லால் மம்புட்டிக்கு இணையாக விஜயோட படமும் அங்கே ஓடுகிறது. லியோ படம் ஓடிச்சா ஓடலன்னு தெரில. ஆனால் ஓரளவு லாபம் சம்பாரிச்சு கொடுக்குறதுல மாற்று இல்லை. இப்போ நம்ம என்ன விஷயம் இங்கே சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை எப்படி விஜய் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் வைரலாக போடுறாங்க. ஏன்னா கோட் படத்தை இயக்குறது யாருன்னு உங்களுக்கு தெரியும், வெங்கட்பிரபு தான் இயக்குறாரு. இதற்கு முன்னாடி வெங்கட்பிரபு என்ன படம் எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, மாநாடுன்னு ஒரு படம் எடுத்தார், அது மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் மன்மத லீலைன்னு சொல்லிட்டு அசோக் செல்வன் வச்சு ஒரு படம் எடுத்தார், அது அட்டர் ஃப்ளாப்பு. கஸ்டடின்னு ஒரு படம் எடுத்து தமிழ் தெலுங்கு இரண்டுலையும் ரிலீஸ் பண்ணார், அதுவும் அட்டர் ஃப்ளாப். இரண்டு தோல்வி படங்கள் கொடுத்த ஒரு டைரக்டருக்கு எப்படி இந்த கோட்டுன்ற மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு எடுக்கிற படத்தை வந்து திரு விஜய் அவர்கள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் நிறைய கேள்வியாக முன்வைக்கிறாங்க. நீங்கள் கூட கேட்கலாம், இல்லை அவர் மாநாடு படம் இட்டு கொடுத்தாரு, அதை வச்சு கொடுக்குறாங்க, மாநாடு படம் ஷூட்டிங் போகிறப்ப விஜய்க்கு கால் ஷீட் சொல்லிட்டாரு, அதை வச்சு தான் கொடுத்தாரு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூவியை ஏற்கனவே விஜய் அவர்கள் நடித்து ஃபெயிலியர் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம உங்க முன்னாடி முன்வைக்கிறோம். விஜய் வந்து இன்றைக்கு வந்து இரண்டு தோல்வி படங்கள் கொடுத்த வெங்கட்பிரபு படத்தில் எப்படி நடித்தாரோ அதே மாதிரி 2014 சிம்புதேவன் 2012-13 காலகட்டத்தில் இம்சை அரசன்லாம் எடுத்து அரையன் படம்லாம் எடுத்து மிகப்பெரிய இட்டு கொடுத்த சிம்புதேவனுக்கு ஒரு ஃபேண்டசி மூவியாக குழந்தைகளை கவரக்கூடிய ஒரு படமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து புலி அப்படின்ற ஒரு படத்தை வந்து கொடுத்தார். அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் டிஎஸ்பி, அதுவும் விஜய் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் நட்டி என்ற நட்ராஜ், அதுவும் விஜய் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த படத்தின் வந்து ப்ரொடியூசர் யாருன்னா அவருடைய முன்னாள் பிஆர் அவர் வந்து பிடி செல்வகுமார் அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. கேரளாவில் அவர் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சிபு அவர்களும் அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஆனால் அப்படியே பேக் வந்தீங்கன்னா அப்போ வந்து 2014 காலகட்டத்தில் ஒரு கன்னியும் மூன்று களவாணியும் அப்படின்னு ஒரு அட்டர் ஃபிளாப் படத்தை சிம்புதேவன் கொடுத்தார். நிறைய பேர் பொது வழியில் சொல்கிறாங்க, என்னங்க ஒரு கன்னியும் மூன்று களவாணியும் ஒரு படம் வந்து அருள்நிதியும் பிந்து மாதவியும் வச்சு எடுத்தார், அது அட்டர் ஃபிளாப்பு தெரியாமல் போயிடுச்சு. இதை வச்சு இவ்வளோ பெரிய பொருள் செல்ல ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு ஏன் விஜய் ரிஸ்க் எடுக்கிறாருன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை இவர் வந்து நல்லா எடுப்பார் படம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் பெரிய பொருள் செலவு எடுத்து சொல்லப்பட்ட படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக அமைஞ்சுது. அதிலிருந்து வந்து நிறைய பேர் விஜயோட உண்மையான நண்பர்களாக அவரெல்லாம் பிரிஞ்சு போனாங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜய் பொருளாதார ரீதியாக வந்து அந்த படத்துக்கான சம்பளத்தெல்லாம் திருப்பி கொடுத்தாரு, ரிலீஸ் அப்பெல்லாம் பேச்சு அடிபடுது, அது தனி இது. அப்போ எப்படி 2014 ஒரு கண்ணி மூன்று களவாணியும் எடுத்து ஃபிளாப் கொடுத்த சிம்புதேவன் எடுத்த படம் புலி ஃபிளாப் ஆனதோ, அதே மாதிரி இப்போ 2022 எடுத்த மன்மதலீலையும் கஸ்டடி படமும் ஃபிளாப் ஆகி மறுபடியும் விஜய் வந்து கோட் படத்தை கொடுக்குறாரு, இது எந்த வெற்றி படத்தை நோக்கி நகருமா அப்படின்ற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் முன்வைக்கிறாங்க. ஒரு மிக இது வந்து ஒரு சாதாரண இப்போ வந்து விஜய் வந்து வெங்கட்பிரபு வந்து அசோக் செல்வனை வைத்து வைத்த மன்மதலீலை படம் ஃபிளாப் ஆச்சு. இருந்தாலும் அடுத்த படம் அவர் கிடைச்சாது. ஏன்னா மன்மதலீலைன்றது ஒரு சின்ன பட்ஜெட் உள்ள படம், ஒரு சின்ன ஹீரோ நடிச்ச படம், பெரிய பாதிப்பு இல்லை. ஏதோ சேட்டலைட் விற்றுருக்கோம், எஃப்எம்எஸ் விற்றுருக்கோம், தேட்டர் ரிலீஸில் அவனு வந்து போட்டதை எடுத்திருப்பாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. கஸ்டடி படம் தமிழ் தெலுங்கு ரெண்டு ரிலீஸ் பண்ணாங்க, எந்த அளவு ரீச் ஆச்சுன்னு தெரியல. அந்த படம் ரிலீஸ் ஆன மாதிரி அறிகுறியே இல்லை. ஆனால் விஜயை வைத்து மிகப்பெரிய ரிஸ்க். ஏன்னா கோடிக்கு அவருக்கே 200 கோடி ரூபா சம்பளம், ப்ரொடக்ஷன் 100 கோடி, சாது இதுன்னு சேர்த்து ஒரு 350 கோடி 400 கோடி ரூபா பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறப்ப தயாரிப்பு தலைவர் வயிற்றுல புளியை கரைச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்ப இந்த ஒரு கண்ணியும் ஒரு களவாணியும் 2014 வந்து புலிப்படத்தை எப்படி காணாமல் போய் செய்து விட்டதோ, அதே மாதிரி கஸ்டடி மூலம் மன்மதலீலம் மூலம் ஹிட் ஃபிளாப் கொடுத்த வெங்கட்பிரபு இந்த கோட் படத்தை ஹிட்டு கொடுப்பாரா இல்லை புலி மாதிரி அதுவே காணாமல் போவாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் எது எப்படியே இருக்கோ, நான் எங்கே இறங்கினாலும் கூட்டத்தை கூட்டுவேன், செல்ஃபி எடுக்கலன்ற ரொம்ப தெளிவாயிட்டாரு. அடுத்த கட்ட அரசியல் நோக்கி அவர் நகர்றாரு. ஆனால் அவருக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒன்றே ஒன்று நினைவுபடுத்துகிறோம். இங்கே நீங்கள் எவ்வளோ செல்ஃபி வேணால் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு விடும். கேரளாவில் செல்ஃபி எடுத்தால் ஒரு ஓட்டு உங்களுக்கு விடாது. ஏன்னா கேரளா இருக்கவங்க யாருமே தமிழ்நாடு நிற்கிறவங்களுக்கு ஓட்டு போட முடியாது. மீண்டும் நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.